Hello friends, welcome to Rama's Yummy Kitchen. திரும்ப உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம Chicken Fry பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கருவேப்பிலை மிளகு Chicken Fry ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை மிளகு Chicken Fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். அரை கிலோ சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் ஒன்று கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதுக்கு தேவையான மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, சோம்பு, ரெண்டு பட்டை, அன்னாச்சி மொக்கு, கிராம்பு, இது தாளிக்கிறதுக்கு. இது வந்து நம்ம பொடியாக அரைச்சிக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டும் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் கடாய் போட்டுட்டேன். ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இந்த டிஷ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்குற வரைக்கும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்து கூட சிக்கனை நல்லா வதக்கிடலாம். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சிக்கன் போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போது இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே நான் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மிளகு சேர்க்க போகிறோன்றதுனால நான் வந்து மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா ரெண்டு காரமும் இருக்கும்போது ரொம்ப காரம் அதிகமாகிடும். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் மசாலா போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக இதை தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ட்ரையாக பண்ண போகிறதுனால நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். சிக்கன் கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும். வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நம்ம சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து வச்ச மிளகும் கருவேப்பிலையும் இதை மிக்சியில் நல்லா கொஞ்சம் ஒரு கொர கொரப்பாக ஒரு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் திறந்து பார்த்துடலாம். சிக்கன் நல்லா ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச கருவேப்பிலையும் மிளகையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பொடி பண்ண கருவேப்பிலை மிளகு நான் சேர்த்துட்டேன். அது சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு மிளகும் கருவேப்பிலோடைய பச்சை வாசனை போகணும். மூடி போட்டு அதையும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். மிளகும் நம்ம கருவேப்பிலை பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கியாச்சு. நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுனாலே நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பராக சாஃப்டாக நம்ம கருவேப்பிலை மிளகு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை மிளகு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எங்களுக்கு அனுப்புங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.